வாங்கப்பா, இப்போ நீங்கள் பார்க்குறது சாமந்தி. சாமந்தியில் நான் கட்டிங்கில் வளர்த்தேன்ல, அதில் எவ்வளோ மொட்டுக்கள் வச்சுருக்குன்னு பாருங்கள். நல்லா இருக்கா? சின்ன செடி தான், இன்னும் பாட்டே மாற்றலை. அதில் எவ்வளோ செ மொட்டுக்கள் வச்சுருக்குன்னு பாருங்கள். எல்லா செடிகளும் எப்படி இருக்குன்னு பாருங்கள், எப்படி வளர்ந்துருக்காங்கன்னு. மழை பெய்யுதுல்ல, இப்போ பூக்கள் பூக்கிற சீசன் போல இருக்குது. வரும்போதே எல்லாம் மொட்டுக்களோடே வந்திருக்காங்க பாருங்கள். எல்லாத்துலேயும் மொட்டுக்களோடே வருது. சின்ன பிளான்ட்டு எப்படி குச்சி ஒடிச்சு வச்சு துளிர் வந்ததுல எல்லாத்துலேயும் மொட்டுக்கள் எப்படி உருவாக்கியிருக்கேன்னு பாருங்கள். நான் இது வரைக்கும் செடிகளை பூக்கவே விடலை, எல்லாத்தையும் உடச்சி உடச்சி இதே மாதிரி நட ஆரம்பிச்சிட்டேன் செடிகளை உருவாக்கணும்னு. இப்போ பார்த்தா எவ்வளோ பூ மொட்டுக்களும் பூக்களும் வச்சிருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ மொட்டுக்கள்னு பாருங்கள். இது இந்த கலர் பூ, இந்த கலர் ஒரு மெசேஜில் ஒருத்தவங்க கேட்டாங்க என்னென்ன கலர் வச்சுருக்கீங்கன்னு. அப்போ பூக்கவே இல்லை, எந்த கலரை நான் சொல்கிறது. இப்போ பூத்துருக்கு. இந்த கலரில் ஒரு செடி இருக்குது, இந்த கலரில் ஒரு செடி இருக்குது. அது மட்டும்தான் வந்திருக்கு, இன்னும் ஒன்று கலரே வரல. இது வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. சின்னதாக மொட்டுக்கள் எங்கெங்கே வந்து எப்படி வைக்கிறாங்கன்னு பாரு. இது உடச்சி வச்ச குச்சி தான், குச்சை ஒடிச்சு வச்சு உருவாக்குறது தான். இதனுடைய தாய் செடி பிழைக்கல, அதனால் இதை உடச்சி வச்சு இதில் உருவாக்கிட்டேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி உடச்சி வச்சு இந்த சீசனில் உருவாக்க முடியும், உருவாக்குங்க. பூக்களும் பூக்கும். பூக்கிற சீசன் வந்துடுச்சு. இதில் ஒரு பூச்சி வருது, என்னன்னு தெரியல. இதை சுத்தமாக சாப்பிட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். பச்சை புழு தெரியுதா? இதே பாருங்க, பூச்சை பாருங்க எப்படி இருக்கு. இந்த பூச்சி எடுக்கணும். இப்போ புழுக்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுக்கு நம்ம சாம்பலை தெளிச்சாலே போயிடும். சாம்பலை தெளிக்கணும். இதில் சாம்பல் தெளிச்சுமாக்க இந்த புழுக்கள்லாம் வராது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இதே அளவுகளோட இதே மாதிரி செடிகளை வளர்த்து இப்போ பூக்கிற சீசனில் பூக்க விடுங்க. இனிமேல் நல்லா அழகாக பூக்கும் பூக்கள். எவ்வளோ மொட்டுக்கள். இது நிறைய பூத்துதுன்னா அழகாக இருக்கும் தோட்டமே. நிறைய பூத்ததுக்கப்புறம் நான் ஒரு ஷார்ட்ஸில் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இது என்ன கலரு, செம்ம கலர், என்ன கலராக இருக்குது பாருங்கள். எல்லாம் நாட்டு சம்மந்தின்னு தான் வாங்கினேன். நாட்டு சம்மந்தி இது கலர் தான் இது. ஆனால் ஹைப்ரிட் கலரில் தெரியுது பார்க்க. பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி வாங்கி வளங்க.